அன்பார்ந்த நேயர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டும். இன்று மிக முக்கியமான ஒரு நாள். நாம் அனைவரும் சமூகத்தின் பால் அக்கறை கொள்ள வேண்டிய ஒரு நாள் தான் World Suicide Prevention Day என்று சொல்லி ஒவ்வொரு 10ஆம் திகதி செப்டம்பர் மாதமும் உலகளாவிய ரீதியில் இந்த நாள் தற்கொலைகளை தடுக்கும் ஒரு நாளாக அனுஷ்டிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் ஒரு சில தினங்களுக்கு முன்பு இலங்கையில் நடந்த ஒரு பெரிய அநியாயம், ஒரு விபரீதம் எங்களை இந்த நாளில் சற்று சிந்தித்து பார்க்க தூண்டுகிறது. மனிதாபிமானத்தையும் மனித உயிர்களையும் மதிக்காத ஒரு காட்டு மிராண்டி மக்களோடு மக்களாக வாழக்கூடிய ஒரு சமூகத்தில் தான் நாமும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது கவலைக்குரிய ஒரு விஷயம். சில தினங்களுக்கு முன்பதாக கொழும்புல வேலை பார்த்து கொண்டிருந்தார் ஒரு இளைஞன். முரளி என்று அழைக்கப்படக்கூடிய புவனேஸ்வரன் ரவிச்சந்திரன் என்கின்ற 35 வயதுடைய இளைஞன். அவர் விடுமுறைக்காக அவருடைய வீட்டுக்கு வருகிறார். ஒரு பஸ்ஸில் ஏறி அவர் வந்து கொண்டிருக்கும் வழியில் மிகவும் களைப்பு காரணமாக ஆழ்ந்து தூங்கி விடுகிறார். அவர் இறங்க வேண்டிய இடம் புசல்லாவை. புசல்லாவை தான் அவருடைய ஊர் என்று கூறப்படுகிறது. அந்த புசல்லாவை தாண்டி ரம்பொட என்கின்ற அந்த மிகவும் பிரபல்யமான அந்த வாட்டர்ஃபால் இருக்கக்கூடிய அந்த கிராமத்தின் அருகில் ஒரு இடத்துல இறங்கி விடுகிறார். நள்ளிரவு நேரம்ன்றதுனால அந்த இடத்துல உதவிக்கு யாரும் இல்லைன்ற காரணத்தால அவருடைய ஒரு சொந்தக்காரருடைய வீடு அந்த பக்கம் இருப்பதை உணர்ந்து அவர்களிடத்தில் உதவி கேட்க நாடி அந்த வீட்டை தேடிச் செல்கிறார். அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் இவரை பற்றி சந்தேகிக்கிறார்கள். பிறகு சில இளைஞர்கள் வந்து இவரிடத்தில் எங்கு போகிறீர்கள், என்ன செய்கிறீர்கள் என்று கேட்க, இவரும் இப்படியாக சொந்தக்காரர் வீடு என்று சில குத்து மதிப்பான சில விஷயங்களை சொல்லி இந்த இடத்தில் இருக்கக்கூடிய வீட்டுக்கு தான் நான் போகிறேன் என்று பயந்து கூறவும், அவர்கள் இவர் சொன்ன அந்த விஷயங்களை வைத்து அந்த இடத்தில் விசாரித்த போது யாருக்கும் இவரை தெரியவில்லை. பிறகு இவர் ஒரு திருடன் என்று முடிவெடுத்து அவரை அடி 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 என்று அடித்து அவரை துன்புறுத்தி போதாத குறைக்கு வீடியோக்கள் எடுத்து சமூக வலைத்தளத்திலும் கூட பரப்பி அவரை ஒரு பெரும் மன உளைச்சலுக்குள் தள்ளிவிட்டார்கள் அந்த பகுதி மக்கள். இப்படியான காட்டு மிராண்டிகள் எதையுமே தீர விசாரிக்காமல் இப்படி செய்த செயலால ஒரு நாள் முழுக்க புலம்பிக் கொண்டே இருந்து உண்ணாமல் உறங்காமல் இருந்து அந்த சகோதரன் இறுதியில் தற்கொலை செய்து இறந்து விட்டான். அவன் செய்து கொண்டது தற்கொலையாக இருந்தாலும் அந்த ஊரில் உள்ள இவனை துன்புறுத்திய, இவனை கேவலப்படுத்திய அனைவரும் இவனை கொலை செய்ததற்கு ஈடான ஒரு காரியத்தை தான் புரிந்திருக்கிறார்கள். நம் சமூகம் எங்கே போய்க் கொண்டிருக்கிறது?
எதையுமே தீர விசாரிக்காமல், தகுந்த ஆதாரங்கள் இல்லாமல் உடனடியாக கம்பெடுத்தவனெல்லாம் வேட்டைக்காரன் என்று இன்று ஒரு ஃபோனை எடுத்து ஒரு வீடியோ போடுவது, ஒருவருடைய மானத்தை வாங்குவது, அவசரப்பட்டு எந்த ஆதாரமும் இல்லாமல் எந்த ஒரு விசாரணையும் இல்லாமல் இன்று அவசரமாக செயல்படக்கூடிய பலர் இருக்கிறார்கள். இதனுடைய விபரீதங்கள் தான் இந்த முரளி என்று சொல்லக்கூடிய அவருடைய தற்கொலை பெரிதும் இலங்கையில் எல்லோரையும் சிந்திக்க வைத்திருக்கிறது. எனவே நாம் ஒரு பதிவை பதிவிட முன் 1000 தடவை யோசிப்போம். யோசித்து அதனால் வரக்கூடிய விளைவுகள் என்ன என்பதை சிந்தித்து செயலாற்றுவோம். ஏனென்று சொன்னால், ஒரு மனிதனுடைய மானம் என்பது அது அவனுடைய உயிரை விட மேலானது. சில சமயங்களில் ஒருவனை நாங்கள் அவனுக்கு பதில் கொடுக்க முடியாமல், அவனை தாக்க முடியாமல், எங்களிடத்தில் பதில் இல்லாமல் இட்டு கட்டி அவதூறுகளையும் பொய்களையும் புரட்டுகளையும் பரப்பி அவனை காயப்படுத்த வேண்டும் என்ற ஒரே ஒரு காரணத்துக்காக சிலர் இப்படிப்பட்ட கேவலமான செயல்களையும் கூட சமூக வலைத்தளங்களில் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது சென்றடையும் அந்த உள்ளம், அந்த மனது அதை தாங்கிக் கொள்ளும் சக்தியுடையதா இல்லையா என்று யாரும் தேடி பார்ப்பதில்லை. சில சமயம் துரதிருஷ்ட விதமாக இந்த சோசியல் மீடியாவில் சிலரை தாக்க சிலர் போடும் பதிவாலும் இப்படிப்பட்ட சம்பவங்கள் அதிகமாக நிகழ்ந்திருக்கும். எனவே நாங்கள் இந்த மாதிரியான காட்டு மிராண்டி செயல்களை யார் செய்தாலும் அதை சட்டத்துக்கு முன் நிறுத்தி அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும்.
இந்த 35 வயதுடைய முரளி என்று சொல்லக்கூடிய சகோதரனுடைய குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல்களையும் அனுதாபங்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு,
இந்த தற்கொலைக்கு யாரெல்லாம் காரணமாக இருந்தார்களோ, அது முழு ஊராக இருந்தாலும் பரவாயில்லை, அந்த புசல்லாவையில் இருக்கக்கூடிய காவல்துறை இதற்கான தகுந்த விசாரணைகளை மேற்கொண்டு அதற்கான தண்டனைகளை அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று சமூகமாக நாங்கள் கேட்டுக்கொள்வோம். எங்களை கொண்டு ஒரு மனிதன் வாழ்ந்ததாக இருக்கட்டுமே தவிர, எங்களுடைய செயலால் ஒருவன் இறந்து விட்டான் என்ற அந்த குற்றுணர்ச்சியோடு யாருமே வாழ்ந்துவிட வேண்டாம். இன்னொரு காணொலி சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் நண்பர்களே.